ஒன்பது வீரர்கள் இயக்கமாக என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளஞ்சிய மங்கலம் அரியரசு குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றரை இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளஞ்சிய மங்கலம் அறிவரசன் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றரை இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி அருகாமையில் இருக்கின்ற மருத குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் ஐஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? காலைக்கு காலையில் உரிமையாளர் வழக்கறிஞர் அதிகாரி அவர்கள் ஊட்டிய ஊக்கமா? இல்லை இந்த காலையை கட்டாயம் முடிப்போம் என்கின்ற ஐஎம்கே நண்பர்கள் ஏக்கமாக பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆறு களத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்ட விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதங்குடி வழக்கறிஞர் அஜிதாயி அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் முடித்து திரும்பும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்கள் பல்வேறு வளமான நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை தட்டி சென்றார் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் ஐஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? எனக்கு கொஞ்சம் சவுண்ட் வைக்கிறேன். சிறப்பான முறையில் இந்த வடமாடு திருவிழா நடப்பதற்கு எங்களுக்கு சிறப்பான முறையில் ஆடியோ சமைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சங்கீத ஆடியோ உரிமையாளர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறார். அந்த அப்படியே இருக்கிறார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா காரைக்குடி.